Welcome to Kanagaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனை வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு ஏக்கர் ப்ராப்பர்ட்டிங்க கோயம்புத்தூர் மாவட்டத்தில் சூலூர் தாலுக்காவில் செஞ்சேரிமலை ஏரியாவில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்குறீங்க. எம்டி லேண்டுங்க. சுற்றி ஃபென்சிங் பண்ணிக்கிறாங்க. ஒரு ஏக்கருக்குங்க ஃபென்சிங் பண்ணி கேட் போட்டிருக்கிறாங்க பாருங்க. ஊர் ஒட்டுன மாதிரி பூமிங்க. பக்கத்தில் வீடு இருக்குதுங்க. இந்த பூமியை சுற்றி தென்னந்தோப்பில் இருக்குதுங்க. விவசாயம் பண்ணிட்டு இருக்கிற ஏரியா தானுங்க. ஒரு ஏக்கராக்கு ரோடு பேஸ் உங்களுக்கு முந்நூறு அடி வருங்க. நீங்கள் ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் வாங்கி பிரித்து வைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல ப்ராப்பர்ட்டி தானுங்க. பிரித்து வேணாலும் வச்சுக்கலாங்க. இது ஏரியா வந்து செஞ்சேரிமலை ஏரியாங்க. செஞ்சேரி மலையிலேருந்து ஒரு நாலஞ்சு கிலோமீட்டரில் இந்த ப்ரா ப்ராப்பர்ட்டி வந்துடுதுங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. ஊரடி பூமிங்க. கிணறு சர்வீஸ் எல்லாம் இல்லைங்க. வெறும் எம்டி லேண்டு தானுங்க. இந்த பூமி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க. இந்த பூமிக்கு பக்கத்தில் சுற்றியுமே தென்னந்தோப்பு தானுங்க. நல்லா செழிப்பான ஏரியாவில் இந்த பூமி இருக்குதுங்க. ரோடு ஃபேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. இதே ரோடுங்க இதுக்கு வர்றதுக்குங்க. ஊர் ஒட்டுன மாதிரியே பூமிங்க. இது வந்து பக்கத்து பூமிங்க. இது வந்து தார் ரோடுங்க. ஊர் வீடுகள்லாம் தெரியுது பாருங்க. தார் ரோடுங்க. தார் ரோடு முடிஞ்சதையும் உங்களுக்கு ஒரு ஐம்பது அடியில் பூமி வந்துடுதுங்க. இதுவுமே உங்களுக்கு முப்பது அடி ரோடு தானே. தார் ரோடு கண்ட்ரி போட்டுருவாங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணு லட்ச ரூபா சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. குறைச்சி பேசலாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணு. நன்றி, வணக்கம்.